மனமானது உருகும். அந்த உருக்கத்திலேயே அழகான அந்த வைரம் போல இறைவனுடைய திருவடி வந்து பதியும், மிக எளிதாக வந்து பதியும். மனம் உருகினால்தான் இறைவன் உடனாவார் என்பதைத்தான் நம்ம ஞான சாஸ்திரங்கள் அறுதியிட்டு சொல்கின்றன. அந்த அளவுக்கு இறைவனுடைய திருவுருளை பெறுவதற்கு அந்த மனமானது உருக வேண்டும். அருணகிரிநாதரும் சொல்வார், நெஞ்ச கனகல்லும் கசிந்து உருக. நெஞ்ச கனகல்லும், நம்ம நெஞ்சமானது கல்லை விட ரொம்ப கஷ்டமா இருக்கு, கடுமையா இருக்கு, அது உருக வேண்டும். அப்படி உருகினால் இறைவனுடைய அந்த பொன் போன்ற அந்த திருவடி அந்த நெஞ்சத்தில் பதிந்து அதனுடைய அருள் அந்த நமக்கெல்லாம் மிக எளிமையாக கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த அருமையான திருவடி நீதி மாதவர் நெஞ்சில் பொழிந்தன. இந்த மாதவத்தை காதலாகி கசிந்து உருகக்கூடிய ஒரு மாதவத்தை யாரெல்லாம் செய்கிறார்களோ அந்த மாதவருடைய நெஞ்சினில் இறைவனுடைய திருவடி வீற்றிருக்கும். அந்த திருவடியை நான் வணங்குகின்றேன் என்று சொல்லுகின்றார். அடுத்து அதே பாட்டு.
வேத ஆரணம் மேற்கொண்டிருந்தன பேதையேன் செய் பிழை ஒரு தாண்டன ஏதமானவை தீர்க்கை செய்தன பூதநாதனின் புண்டரீக பதம்.
இறைவன் வேதியாதவர் தம்மை வேதிப்பன அப்படின்னார். இறைவன் இந்த இடத்துல ஒரு வேதித்தல் செய்கின்றார். ரசவாதம் அப்படின்னு சொல்வோம். இன்னைக்கு அதை வேற மாதிரி சொல்றாங்க. ரசவாதம், இறைவன் ரசவாதத்துல மிக பெரிய வித்தகர். அப்ப இந்த உள்ள உருகத்தை நாம செய்ய முடியுமானா அது அவர் தான் செய்யணும். அவன் அருளால் தான் அவன் தாளினை வணங்க முடியும். நாம நினைச்சா உள்ள உருகுமா? உருகாரு. அவர் வந்து அருள் பாலிக்கணும், அதற்கு அவருடைய அருள் வேண்டும். அதைத்தான் அடியார் கூட்டத்தில் இருக்கின்ற ஒரு பாக்கியத்தை எனக்கு குடுன்றதைத்தான் இங்கே நம்பியார் ஒருவர் வேண்டுகின்றார் இறைவன்ட்ட. வேதியாதவர் தம்மையே வேதிப்பன. இறைவன் ஒரு மூணு வகையில ஒரு வேதித்தல், ஒரு ரசாயன மாற்றத்தை செய்கின்றார். எப்படி? உயிர்களுக்கு, உயிர்கள் எல்லாம் அறியாதன, எதையுமே அது அறியாது உயிர்கள். அப்ப உயிர்கள் எல்லாம் அறிய வேண்டுமானால் என்ன வேணும்? இந்த உடம்பு இல்லைன்னு வைங்க, நம்ம எதையுமே அறிய முடியாது. இந்த உடம்புல கை, கால், மூக்கு, அந்த ஐம்பொறிகள், செயற்கருவிகள், இந்த 10 கருவிகள் சொல்லப்பட்ட 36 கருவிகள் இருக்குது. இதெல்லாம் இருந்தா தான் நமக்கு வேலை செய்யும், இல்லைன்னா ஒண்ணுமே செய்யாது. இதெல்லாம் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார், அதனால வேலை செய்து அதன் வழியாக நம்ம ஒவ்வொன்றையும் அறிகின்றோம், இல்லைன்னா ஒண்ணும் நடக்காது. அப்ப இறைவன் தான் நம்மளை அறிய வைக்க முடியும். அப்ப அனைத்தையும் அறியக்கூடிய அறிவு நமக்கு வேண்டுமானால் இறைவனுடைய அருளை முழுமையாக பெற வேண்டும். அப்போ இறைவன் எப்படி நம்மளை எல்லாம் அறிய வைக்கின்றான் அப்படின்னா, ஒரு மூன்று நிலைகளிலே பெருமான் நமக்கெல்லாம் ஒரு அறிவிப்பை நிகழ்த்துகின்றார். இதை நாம் ஸ்பரிச தீசை, நயன தீசை, பாவன தீசை அப்படின்னு ஒரு மூன்று நிலையில கொடுப்பார்.
யாரு? சிவபெருமான் தான் அருள்கின்றார். முதல்ல ஒண்ணு சிந்திப்போம், ஸ்பரிச தீட்சை. இந்த ஸ்பரிச தீட்சை கொடுத்து நம்மளை மாத்திடுவார். எப்படி மாத்துறாரு? ஸ்பரிசம் தான் என்ன? தொடுதல். ஒருத்தரை தொட்டு மாத்துறது. எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருக்கரமானது ஒருத்தரை தொட்டதுன்னு வைங்க, சிரம் மேலேயோ ஒருத்தர் தொட்டுச்சுன்னு சொன்னா அவங்களுடைய வினைகள்லாம் அந்த இடத்துல கழியுது. இதை கேட்கலாம், அது எப்படிங்க தொட்டா கழியும்? இது என்ன மந்திரமா அல்லது மாயமா? இதெல்லாம் எப்படி நம்ப முடியும்? நம்புற மாதிரி சொல்லுங்களே அப்படின்னு நம்ம எல்லாம் சிந்திக்கலாம். எப்படி ஒருத்தரை தொட்டா ஸ்பரிசம் செய்தால் அதுக்கு எப்படி கழியும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம். கோழி தெரியும் நமக்கெல்லாம். கோழி முட்டையிடும் இல்லைங்களா? அந்த கோழி முட்டையிலிருந்து எப்படி குஞ்சானது வெளியில வரும்? அந்த கோழியானது அடைகாக்க வேண்டும் சொல்லுவோம். எப்படி அடைகாக்கும்? அதனுடைய சிறகுகளை கொஞ்சம் உஷ்ணத்தோடு இருக்கும் அந்த சிறகுகள்லாம். அந்த உஷ்ணமான வெப்பமான அந்த சிறகுகளை அந்த முட்டையில் மீது வைத்து பாதுகாக்கும். அப்ப என்ன அர்த்தம்? அது அந்த கோழியின் அந்த இறகு என்ற ஸ்பரிசம், அந்த வெப்ப பரிசம் அப்படியே அந்த முட்டையின் மீது படுகிறது. பட்ட உடனேயும் அதை அடைகாத்து குஞ்சு வெளியில வருகிறது. அது விடுதலையாகி வருதுல இல்லைங்களா? முட்டை என்ற அந்த ஓட்டுக்குள் இருந்த குஞ்சானது அந்த ஸ்பரிசம் பற்றோனையும் அது விடுதலையாகி வருகிறது. அதுபோல கோழியிலிருந்து அந்த முட்டையிலிருந்து அந்த கோழி குஞ்சு வெளிவருவதை போல இது ஸ்பரிசம். அந்த கோழியினுடைய ஸ்பரிசத்திலேயே முட்டையிலிருந்து குஞ்சு வருதுன்னு சொன்னா இறைவனுடைய ஸ்பரிசத்திலிருந்து எல்லா விடுதலையும் கிடைக்கும். துன்பங்களிலிருந்து, சோகங்களிலிருந்து, துக்கங்களிலிருந்து அனைத்து விடுதலையும் கிடைக்கும் அல்லவா? அப்ப இறைவனுடைய அந்த ஸ்பரிச தீட்சையை இங்கு நமக்கெல்லாம் அருள் இருக்கின்றார்கள். அடுத்த நாடதானது நயனம். நயனம் என்றால் கண். கண் மூலமாக அது எப்படி போகும்? ஒருவரை ஒருவர் பார்த்து விட்டா போயிருமா? இப்போ ஒருவர் வந்து இவரை பார்க்கிறார், பார்த்தோன்னே போயிடுமா? இறைவன் சிவபெருமான் இவரை பார்க்கின்றார், பார்த்த உடனே இவருடைய வினைகள் எல்லாம் போயிடுமா? இது எப்படிங்க நம்புற மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு விடை உண்டு. நம்மெல்லாம் மீன் தெரியும், மீன்கள் கடல்லையோ குளத்திலேயோ எங்க வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்க மீன். இந்த மீனைனா நீங்க கொஞ்சம் உற்று நோக்குனீங்கன்னா ஒரு விஷயம் நமக்கு இதுல இருந்து கிடைக்கும். இந்த மீன்கள் எல்லாம் முட்டை பொறிக்கும். முட்டை பொறிச்சிட்டு ஒரு ஓரத்துல வச்சுட்டு போயிடும், அது பாட்டுக்கு இருக்கும். அது சற்று தொலைவில் இருந்து அந்த மீனானது பார்க்கும். இங்க இருந்தே அந்த முட்டையை பார்க்கும். இங்க இருந்தே அது பார்க்கும் போது அந்த முட்டையானது பொறிச்சிடும். மீனுடைய பார்வையினாலே அந்த முட்டை தானாகவே பொறித்து அது மீனாக வெளிவருகிறது. வருகிறா? ஒரு மீன் பார்த்தே முட்டையிலிருந்து மீன் வரும்போது இறைவன் பார்த்தா வராதா? இது நயன தீட்சை என்று அருள்வார்கள். அடுத்ததாக மூன்றாவது ஒன்று பாவன தீட்சை. மாவனம்னா மனதால் நினைப்பது. இறைவன் மனசால நினைச்சிட்டாவே எல்லா வினைகளும் போயிரும்.
இது எப்படி அப்படின்னு கேட்கலாம். ஆமை உடைய இதை எடுத்துக்கலாம். ஆமை முட்டையிடும். அந்த முட்டை என்ன பண்ணும்னா அது ஒரு இடத்துல விட்டுட்டு அது பாட்டுக்கு போயிடும். அது அது ஆமைனாவே ரொம்ப மெதுவா பயணம் நடந்து போகக்கூடியது. அது ஏதோ ஆமை வந்து அந்த ஒரு மூலையில முட்டை இட்டுட்டு போயிடுச்சுன்னு வைங்க. ஒரு கிலோமீட்டர் தூரம் போனான்னு பரவாயில்ல, 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து போனான்னு பரவாயில்ல, அது அங்கிருந்தே நினைக்குமா. அங்கிருந்தே நினைத்தவுடன் இங்கு வந்து முட்டையிலிருந்து அதனுடைய ஆமை, நயனம் என்றால் கண், கண் மூலமாக அது எப்படி போகும்? ஒருவரை ஒருவர் பார்த்து விட்டா போயிருமா? இப்போ ஒருவர் வந்து இவரை பார்க்கிறார், பார்த்தோன்னே போயிடுமா? இறைவன் சிவபெருமான் இவரை பார்க்கின்றார், பார்த்த உடனே இவருடைய வினைகள் எல்லாம் போயிடுமா? இது எப்படிங்க நம்புற மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு விடை உண்டு. நம்மெல்லாம் மீன் தெரியும், மீன்கள் கடல்லையோ குளத்திலேயோ எங்க வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்க மீன். இந்த மீனைனா நீங்க கொஞ்சம் உற்று நோக்குனீங்கன்னா ஒரு விஷயம் நமக்கு இதுல இருந்து கிடைக்கும். இந்த மீன்கள் எல்லாம் முட்டை பொறிக்கும். முட்டை பொறிச்சிட்டு ஒரு ஓரத்துல வச்சுட்டு போயிடும், அது பாட்டுக்கு இருக்கும். அது சற்று தொலைவில் இருந்து அந்த மீனானது பார்க்கும், இங்கிருந்தே அந்த முட்டையை பார்க்கும். இங்கிருந்தே அது பார்க்கும் போது அந்த முட்டையானது பொறிச்சிடும். மீனுடைய பார்வையினாலே அந்த முட்டை தானாகவே பொறித்து அது மீனாக வெளிவருகிறது. வருகிறதா? ஒரு மீன் பார்த்தே முட்டையிலிருந்து மீன் வரும்போது இறைவன் பார்த்தா வராதா? இது வந்து நயன தீட்சை என்று அருள்வார்கள். அடுத்ததாக மூன்றாவது ஒன்று பாவன தீட்சை. மாவனம்னா மனதால் நினைப்பது. இறைவன் மனசால நினைச்சிட்டாவே எல்லா வினைகளும் போயிரும். இது எப்படி அப்படின்னு கேட்கலாம். ஆமை உடைய இதை எடுத்துக்கலாம். ஆமை முட்டையிடும். அந்த முட்டை என்ன பண்ணும்னா அது ஒரு இடத்துல விட்டுட்டு அது பாட்டுக்கு போயிடும். அது அது ஆமைனாவே ரொம்ப மெதுவா பயணம் நடந்து போகக்கூடியது. அது ஏதோ ஆமை வந்து அந்த ஒரு மூலையில முட்டை இட்டுட்டு போயிடுச்சுன்னு வைங்க. ஒரு கிலோமீட்டர் தூரம் போனான்னு பரவாயில்ல, 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து போனான்னு பரவாயில்ல, அது அங்கிருந்தே நினைக்குமா. அங்கிருந்தே நினைத்தவுடன் இங்கு வந்து முட்டையிலிருந்து அதனுடைய ஆமையானது குஞ்சு பொறித்து வெளியே வரும். இது ஆமைக்குள்ள இலக்கணம். இது மூணுமே இந்த உயிரியல்னு சொல்லுகின்ற அந்த விஞ்ஞானத்தை படிச்சவர்கள்ட்ட இது நீங்க குறிப்பெடுத்துக் கொண்டு கூட நாங்க கேட்டு கேட்கலாம், அது ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க. இது நடைமுறையில் நடக்கின்ற உலகியல் விஷயங்கள். ஆமை மனதால் நினைத்தால் முட்டையிலிருந்து அதனுடைய குஞ்சானது வருகின்றது. மீன் பார்வையால் பார்த்தால் அந்த முட்டையிலிருந்து அந்த குஞ்சானது வருகின்றது. கோழி தன் ஸ்பரிசத்தால் அந்த முட்டையிலிருந்து தன்னுடைய குஞ்சை வெளிக்கொணர்கின்றது போது இறைவனுடைய அருளால் இதெல்லாம் நிகழாதா அப்படின்னு கேட்டா, இதெல்லாம் கேட்டு கடைசியா நம்ம ஒரு கேள்வி கேட்போம், எல்லா வல்ல சிவபெருமான் நேரடியா வந்து இதெல்லாம் செய்வாரா அப்படின்னு கேட்டா அது சாத்தியமா அப்படின்னா, நம்மளுடைய ஞானிகள்லாம் மிக அழகாக சொல்லி இருக்கின்றார்கள். எல்லா வல்ல சிவபெருமானுடைய அருளை பெற்ற அடியவர்கள் குருநாதர்கள் இதை செய்வார்கள்.
அப்ப அந்த குருநாதரான அடியவர்கள் இதை எப்படி கண்ணால் பார்த்தோ, கையால் ஸ்பரிசித்தோ, அல்லது மனதால் நினைத்தோ அவர்களுடைய வினையெல்லாம் நீக்க முடியுமா என்றால் நிச்சயமாக முடியும். அப்ப அந்த குருநாதர்களுடைய இலக்கணம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றத பார்க்கணும். எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஒரு அழகான ஒரு உதாரணம் சொல்றோம். ஒரு இரும்பு ஒண்ணு உண்டு இல்லைங்களா? இரும்பு, நம்ம ஒரு இரும்பு ஒரு கம்பி மாதிரி ஒண்ணு எடுத்துக்கோங்க. அந்த இரும்பு கம்பியை கொண்டு வைக்கல்ல போடுங்க, அது பாட்டுக்கு இருக்கும். வைக்கல் அது பாட்டுக்கு இருக்கும், இரும்பு துண்டு அது பாட்டுக்கு இருக்கும். ஆனா அதே இரும்பை நீங்க நல்ல பழுக்க காய்ச்சுங்க, வெப்பத்துல நல்ல வெப்பம் ஊட்டி பழுக்க காய்ச்சுங்க. அந்த பழுக்க காய்ச்சி அந்த இரும்பு துண்டை வைக்கோல்ல போடுங்க, வைக்கல் உடனே எரிஞ்சு போயிடும். இப்ப வைக்கோலை எரித்தது இரும்பா நெருப்பா? இரும்பு எரித்ததா நெருப்பு எரித்ததா? எது எரித்தது சொல்லுங்க பாப்போம். நெருப்பு தான் எரித்தது, இரும்பு எரிக்கல. வெறும் இரும்பு எரிக்குமா? அப்ப அந்த நெருப்பை முழுமையாக, அந்த இரும்பை முழுமையாக பற்றி இருப்பது எதுங்க? நெருப்பு. அந்த நெருப்பு தான் எரித்தது. அதுபோல சிவகுருநாதருடைய ஆன்மாவை முழுமையாக சிவபெருமான் பற்றிருக்கின்ற அந்த புண்ணிய ஆன்மா, சிவகுருநாதர் என்ற புண்ணிய ஆன்மாவை சிவபெருமான் முழுமையாக பற்றியிருப்பார். அவரினுடைய இடத்தில் இருந்து செய்வது சிவபெருமான். சிவகுருநாதர் மூலமாக இந்த நயன கண்ணாலேயோ ஸ்பரிசத்தாலேயோ மனத்தாலேயோ மூன்று வகையில் நினைத்து இந்த துன்பங்களை எல்லாம் நீக்கக்கூடிய அந்த நிலை இறைவன் இன்றும் நமக்கெல்லாம் அருளுகின்றார். அப்படிப்பட்ட மூணு நிலையில் என்று அருள்வது, இந்த மூணையும் அருள்வதைத்தான் வேதியாதவர் தம்மை வேதிப்பன. இப்படின்னா வேதியியல் செய்வார், அவர்தான் செய்வார். அறியாதவர்களுக்கெல்லாம் எல்லா அறிவையும் ஈட்டுகின்றார், கொடுக்கின்றார். அவருடைய வினையெல்லாம் போக்குகின்றார், துன்பத்தையும் துயரங்களெல்லாம் போக்குகின்றார். யாது மூலமாக? இந்த மானுடைய சட்டை தாங்கி வந்திருக்கின்ற அடியார்கள் குருநாதர்கள் மூலமாக அத்தனையும் சிவபெருமான் அருள்கின்றார் என்பதை நாம் இங்கு சிந்திக்க வேண்டும். சேக்கிழார் பெருமான் நமக்கு கொடுத்த மிகச்சிறந்த அழகான ஒரு ஞான வாக்கை நாம் சிந்திக்க வேண்டும் என்பதை சொல்லி, அடுத்ததாக சோதியாயெழும் சோதியில் சோதி. இறைவன் ஜோதிக்குள் ஜோதியாக இருக்கின்றார். எப்படி அப்படின்னா, காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு பார்த்தோம்னா சூரியன் வருது. சூரியன் பிரகாசமா இருக்கு இல்லைங்களா? சந்திரன் இரவுல 6 மணிக்கு பார்க்கிறோம், சந்திரன் பார்க்கிறோம், நல்ல ஒளி பொருந்தக்கூடிய, நல்ல ஒளியை கொடுக்கக்கூடிய சந்திரனா இருக்குது இல்லைங்களா? அப்ப அந்த சூரியன் சந்திரங்கள் எல்லாம் ஒளி வீசக்கூடியன்றது நமக்கு தெரியும். ஆனா உண்மையிலேயே அந்த ஒளி வீசக்கூடிய ஆற்றல் அதுக்கு இருக்கா அப்படின்னா இல்ல. அப்ப அந்த ஒளி வீசக்கூடிய ஆற்றலை கொடுத்தது யார்? அதற்குள் இருக்கின்ற சிவசோதி. சிவசோதியான இறைவன் தான் அந்த ஜோதியை கொடுக்கின்றார். இப்ப சூரியனுக்கு ஒளியை கொடுத்தது யார்? சிவபெருமான். சந்திரனுக்கு ஒளியை கொடுத்தது யார்? சிவபெருமான். அனைத்து பொருள்களுக்கும் ஒளியை கொடுப்பது சிவபெருமான். அதுக்காக அதனாலதான் ஜோதிக்குள் ஜோதியாக, ஒளிக்குள் ஒளியாக இருக்கின்றார். அதனால தான் அவர் நம்ம சுயம்புன்னு சொல்வோம். அவர் சுயம்புன சுயப்பிரகாசம், அவர் சுயம்பாகவே பிரகாசமானவர்.
அவருக்கு யாராவது பிரகாசத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சூரியனுக்கு பிரகாசத்தை கொடுக்கறதுக்கு அவர் வேணும், சந்திரனுக்கு பிரகாசத்தை கொடுக்கறதுக்கு அவர் வேணும். ஆனா இறைவனுக்கு பிரகாசம் கொடுக்க அந்த திருவடியை வேண்டுகின்றார். பூதநாதா நின் புண்டரிக பதம். அப்படிப்பட்ட அருமையான இறைவனுடைய திருவடி தாமரையை நாமெல்லாம் வணங்க வேண்டும் என்பதை இங்கு சொல்லி அப்படிப்பட்ட திருவடியை அவர் வணங்குகின்றார். அந்த வணங்கிய நிலையில் அவருடைய திருவடியைத்தான் முழுமையாக போற்றுகின்றார். அடியவர்களும் இறைவனுடைய திருவடியைத்தான் போற்றுவார்கள். அப்படிப்பட்ட அருமையான இறைவனுடைய திருவடியை அவர் போற்றி காதலாகி கசிந்து உருகியவுடன் அங்கு இறைவன் அவருக்கு நேர் நின்று அருள்கின்றார். அவர் எப்படி அருள்கின்றார் என்பதை பார்ப்போம்.
இன்னவாறே துணம்பிக்கு ஏறு சேவகனார்தாமும் அந்நிலை அவர்தாம் வேண்டும் அதனையே அருள வேண்டி மண்ணு சீரடியாரங்கள் வழித்தொண்டை உணர நல்கி பின்னையும் அவர்கள் தங்கள் பெருமையை அருளிச் செய்வார்.
அங்கு எல்லா வல்ல சிவபெருமான் நம்பியாரூருக்கு அருளுகின்றார். நம்பியாரூரே, அடியவர்களுடைய பெருமையை உமக்கு நாம் சொல்கின்றோம் என்று இங்கு சொல்லுகின்றார்.
பெருமையால் தம்மை ஒப்பார் பேணலாஜெம்மை பெற்றார் ஒருமையால் உலகை வெல்வார் ஊனமேல் ஒன்றும் இல்லார் அருமையாம் நிலையில் நின்றார் அன்பினால் இன்பம் ஆவார் இருமையும் கடந்து நின்றார் இவரை நீ அடைவாய் என்றே.
இங்கு எல்லா வல்ல சிவபெருமான் அவருக்கு அருள்கின்றார். எமது அடியவர்கள் எல்லாம் பெருமையால் தம்மை ஒப்பார். எமக்கு எவ்வாறு பெருமை உலகத்தில் இருக்கின்றதோ அத்தனை பெருமையும் எமது அடியவர்களுக்கும் உண்டு. அப்ப அடியவரும் சிவபெருமானும் அந்த நிலையை அவர் மிக உயர்வாக பேசுகின்றார். எமக்கு என்ன பெருமையோ அதே பெருமை எமது அடியவர்களுக்கும் அந்த பெருமை உண்டு. அது மட்டுமல்ல, பேணலால் எம்மை பெற்றார். எம்மை பேணுவதால், எம்மையே அவர்கள் வழிபாடு செய்வதால் அவர்கள் எம்மையே பெற்றார்கள். என்னையே அவர்களுக்கு நான் தந்தேன். அப்படிப்பட்ட உயர்ந்த நிலைதான் என்னுடைய அடியார்களுடைய நிலை. அது மட்டுமல்ல, ஒருமையால் உலகை வெல்வார். அவர்கள் எம்மையே வழிபட்டு எம்மையே சிந்தித்துக் கொண்டிருப்பதால் அவர்கள் இந்த உலகத்தையே வெல்லக்கூடிய பெரும் பாக்கியவான்கள் என்பதை அருள்கின்றார். ஊனம் மேல் ஒன்றும் இல்லார், அவர்கள் எந்த குற்றமும் இல்லாதவர்கள், அவர்களெல்லாம் புனிதர்கள் என்பதை சொல்லுகின்றார். அருமையாம் நிலையில் நின்றார். அவர்கள் எம்மை அடையக்கூடிய மிகச்சிறந்த தவத்தை செய்தவர்கள். அப்படிப்பட்ட தவ நிலையில் நின்றவர்கள் அவர்கள். அன்பினால் இன்பம் ஆர்வார். அவர்கள் என் மீது வைத்த அன்பினால் அவர்களுக்கு என்றும் வற்றாத இன்பம். அவர்கள் என்னாலும் இன்பத்தில் திளைத்துக் கொண்டிருப்பவர்கள். இந்த உலகத்திலே வாழும்போது அவர்களுக்கு என்னாலும் இன்பம். அப்படிப்பட்ட அடியவர்கள் இருமையும் கடந்து நின்றார். அவர்கள் இருமையும் கடந்து நின்றார்கள்னா நமக்கெல்லாம் ஒரு 3 மை உண்டுங்க. இம்மை, மறுமை, அம்மை அப்படின்னு ஒரு 3 நிலை. இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை உயிர்களுக்கு இந்த 3 நிலை தான் உண்டு. நான்காவது ஒரு நிலையே கிடையாது. இம்மை அப்படின்னு சொன்னா இந்த நில உலகத்தில் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கின்ற வாழ்க்கை. அப்ப நாம இந்த நில உலகத்தில் வாழ்ந்திருக்கின்ற வாழ்க்கையானது நமக்கெல்லாம் நலம் தரக்கூடியதாகவும் இன்பமான வாழ்க்கையும் துன்பமில்லாத வாழ்க்கையாக நமக்கு அமைய வேண்டும் என்பது நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய அவா. அதான உண்மை. அப்ப இம்மையில் நாம் இன்பமாக வாழக்கூடிய நிலை. அடுத்து மறுமை அப்படின்னு சொன்னா சொர்க்கம். இந்த உடலை விட்டு உயிர் போனதற்கு பின்பாக ஒரு 2 நிலையை அடையும், மறுமைன்னு சொல்லுவோம். அந்த மறுமையில 2 நிலை. அது ஒன்று, இந்த ஆன்மாக்கள் எல்லாம் நன்மையை செய்யக்கூடிய வினைகளை செய்தால் அது இன்பம் அணிவிக்கும். அந்த இடத்தை நாம் சொர்க்கம் என்று சொல்கின்றோம். இது மிகப்பெரிய துன்பத்தை செய்யக்கூடிய அந்த வினையை ஈட்டினால் அது துன்பத்தை தான் அடையும். அந்த துன்பத்தை அடையக்கூடிய ஒரு நிலையைத்தான் நாம் நரகம் என்று சொல்கின்றோம். இது மறுமை. இந்த 2 நிலையும் கடந்த ஒரு மூணாவது ஒரு மேலான நிலை உண்டு. அதைத்தான் நம்ம அம்மைன்னு சொல்வோம். அதுதான் சிவலோக பிராப்தம். அது என்றும் இன்பத்தை தவிர ஒரு நாளும் துன்பத்தை தராத ஒரு மேலான நிலை. அப்படிப்பட்ட அந்த மேலான நிலையைத்தான் நாம் கைலாயம் என்றும் சிவலோகம் என்றும் பேரின்ப பெருவாழ்வு என்றும் குறைவில்லாத இன்பத்தை தரக்கூடிய அந்த பேரின்பம் தரக்கூடிய இடம் நாம் கைலாயம் என்று ஞானாசிரியர்களால் போற்றப்படக்கூடிய அந்த இடமாகும். இங்கு இருமையும் கடந்தார். இப்படிப்பட்ட அடியார்களை பெருமையில் தம்மை ஒப்பார், சிவபெருமானை ஒப்பக்கூடிய அந்த அருமையான அடியவர்கள் தான் எம்முடைய அடியார்கள். அப்படிப்பட்ட அடியார்களை நீயும் அடைவாயாக என்று அவருக்கு அருள்கின்றார். உனக்கு நான் இனிமேல் நீ அடியாருக்கு அடியாகக்கூடிய ஒரு பாக்கியத்தை நான் உனக்கும் தருகின்றேன் என்று நம்பியாரூருக்கு அருள்கின்றார். அப்ப அடியாருக்கு அடியாராயிருக்கின்ற ஒரு பாக்கியம் எவ்வளவு உயர்ந்ததா என்று நமக்கெல்லாம் ஞான நூல்களெல்லாம் நம்ம எடுத்துச் சொல்கின்றது. இறைவனுடைய அருளை பெறுவதற்கான எளிய வழி அடியாருக்கு அடியாராகின்ற ஒரு வழிதான். அதைத்தான் இங்கு நம்பியாரூரர் நமக்கு இறைவனுடைய திருவடியை வேண்டி இங்கு அந்த வரத்தை பெறுகின்றார். இப்ப அடியாருக்கு அடியார்கின்ற பாக்கியத்தை நாம் உமக்கு அருள்கின்றோம் என்று அருள்கின்றார். அடுத்தனாக
நாதனார் அருளி செய்ய நம்பியாரூரன நானெங்கு ஏதந்தே நெறியை பெற்றேன் என்றெதிர் வணங்கி போற்ற நீதியால் அவர்கள் தம்மை பணிந்து நீ நிறை சொன்மாலை கோதில வாய்மையாலே பாடன அண்ணல் கூற.
நம்பியாரூரா, அடியாருக்கு அடியாராக இருக்கின்ற அந்த பெருவரத்தை நாம் உமக்கு அளித்தோம். அது மட்டுமல்ல, எமது அடியார்களுடைய சிறப்பை இந்த உலகமே உய்யும் வண்ணம் நீ செந்தமிழ் மாலையாக பாடியருள வேண்டும். அந்த திருப்பாடல்களை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ அவர்களுடைய இந்த உலகியல் துன்பங்கள் எல்லாம் அவர்களை விட்டு நீங்கி பேரின்ப பெருவாழ்வை வரக்கூடிய அந்த அருமையான திருப்பதிகத்தை நீ அருள வேண்டும். அடியார்களுடைய பெருமையெல்லாம் அருளச் செய்யக்கூடிய அந்த திருப்பதிகத்தை நீ பாடி அருள்வாயாக என்று இங்கு எல்லா வல்ல சிவபெருமான் நம்பியாரூருக்கு அருள்கின்றார். இந்த நிலையில் அடுத்தது தன்னையாளுடை.
தன்னையாளுடைய நாதன் தானருள் செய்ய கேட்ட சென்னியால் வணங்கி நின்ற திருமுனை பாடினாடர் இன்னவாரின்ன பண்பன்று ஏத்துவேன் அதற்கியானாறு பண்ணுபாமாலை பாடும் பரிசன கருள் செய்யென்ன.
பெருமானே, பெருமையால் தங்களை ஒப்பார் என்று தாங்களே தங்களுடைய திருவாக்கால் அருளுகிறீர்கள். அப்படிப்பட்ட அடியார்களுடைய பெருமையை அடியேன் சிறிதும் அறியேன், எனக்கு அவர்களை பற்றி ஒன்றும் தெரியாது. அந்த நிலையில் அவருடைய பெருமையும் சிறப்பையும் தாங்களே அருள வேண்டும். தாங்கள் அருளினால்தான் எமக்கு அறிய முடியுமே தவிர எமக்கு ஏதொன்றும் அறியாது என்பதை அவர் அவருடைய திருவடிக்கு பிரார்த்தனை செய்கின்றார். அந்த நிலையில் எல்லா வல்ல சிவபெருமான்
தொல்லை மால்வரை பயந்த தூயால் தன் திருப்பாகன் அல்லதீந்துலகுய்ய மறையலேத்த திருவாக்கால் தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் என்ற எல்லையில் வன் புகழாரே எடுத்திசைப்பா மொழி என்றாரே.
அந்த நிலையில் எல்லா வல்ல சிவபெருமான் இந்த உலகத்து அல்லல்களெல்லாம் துன்பங்களெல்லாம் நீங்கும் வண்ணம், இந்த உலகமே உய்யும் வண்ணம் அவருடைய திருவாக்கால் இங்கு நமக்கெல்லாம் அருளி செய்கின்றார். தில்லை வாழந்தனர்தம்
அடியார்க்கும் அடியே நீலகண்டத்து குயவ.
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று எல்லா வல்ல சிவபெருமானே அவருடைய திருவாக்கால் எடுத்து அவர் பாடி அருள்கின்றார். இதனை தொடர்ச்சியாக எம் அருளால் நீயும் இதனை பாடி இந்த உலகமே உய்யும் வண்ணம் இந்த திருப்பதிகத்தை பாடி நீ அருள்வாயாக என்பதை இங்கு எல்லா வல்ல சிவபெருமான் அருளவும் அந்த திருப்பதிகத்தினுடைய முதல் அடியை இங்கு சிவபெருமான் தான் எடுத்து ஓதுகின்றார். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று ஓதுகின்றார். இந்த இடத்துல நம்ம ஒரு கருத்தை சிந்திக்க வேண்டும். எல்லா வல்ல சிவபெருமான் நம்பியாரூரை முதல் முதலாக ஆட்கொள்கின்றார். திருவெண்ணைநல்லூரில் ஆட்கொண்டார். அப்ப முதல் முதலாக பாட அருள்கின்றார். பெருமானே, நீங்களே பாடுவதற்கு அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டுகின்றார். அப்பொழுது எம்மை நீ பித்தா என்று ஏசினாயே, அந்த பித்தா என்ற சொல்லிலிருந்தே நீ தொடங்கிய பாடுவாயாக என்று அருளினார். அப்ப பித்தா பிறை சூடி என்று அருமையான திருப்பதிகத்தை அருளினார். அப்ப சாமி முதல்ல எடுத்து கொடுக்கும் போது ஒரே ஒரு சொல்லதான் பித்தா அப்படின்னு சொல்லிதான் எடுத்தினார் இல்லைங்களா? தம்மை பாடுவதற்காக, சிவபெருமானை பாடுவதற்காக அவர் பித்தா என்ற ஒரே ஒரு சொல்லைத்தான் முதலில் எடுத்துக் கொடுத்தார். ஆனால் தம்முடைய அடியவர்களை பாடுவதற்காக அவர் முழுசாகவே ஒரு பாட்டை பாடுறார். தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று நீளமாக ஒரு வரியே எடுத்து ஓதக்கூடிய அந்த பாக்கியத்தை சிவபெருமானே அவர் அருளினார் என்றார். அவருடைய அடியவர்களுடைய பெருமையை நாமும் சொல்ல முடியுமோ என்பதை இங்கு சேக்கிழார் பெருமான் நமக்கெல்லாம் அருளி செய்து இப்படியாக அவர் முதலடி எடுத்துக் கொடுத்ததை தாம் சிரமேற்கொண்டு அவருடைய திருவடியை வணங்கி துதித்து புற்றிடங்கொண்டநாத பெருமான் தியாகராஜ பெருமானையும் துதித்து அங்கு அல்லியங்கோதை உடனமரும் புற்றிடங்கொண்டநாத பெருமான் தியாகராஜ பெருமானை துதித்து வணங்கிய சுவாமிகள் அப்படியே வளமாக இடமிருந்து வளமாக வந்து தரிசனம் செய்து திருக்கோபுரத்தையும் தரிசனம் செய்து அவர் அங்கு கோயில் வாசலுக்கு முன்பாக அவர் வருகின்றார். அந்த தூரத்திலே அந்த தேவாசிரிய மண்டபம் அடியார்களை வணங்க வேண்டும் என்று உள்ளேதானே கேட்டுக்கொண்டு வந்தார். அந்த தேவாசிரிய மண்டபத்தில் அடியார்கள் நிறைய எழுந்தருளிருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் வணங்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கின்றது. அவர்களுக்குள் நானும் ஒரு அடியாக இருக்கின்ற ஒரு பெரும் எனக்கெல்லாம் பெரும் பாக்கியத்தை இங்கு பெருமான் அருள் இருக்கின்றார். கண்ணீர் மல்கி அந்த திருக்கரங்களை சிரமேது குவித்துக் கொண்டு பலவாறு விழுந்து வணங்கிக் கொண்டே அந்த திருமண்டபத்தை நோக்கி செல்கின்றார். அந்த திருமண்டபத்துக்கு முன்பாக அந்த மண்ணில் அவர் விழுந்து வணங்குகிறார். வீழ்ந்து அடியாருக்கும் அடியேன் என்று வீழ்ந்து வணங்கி அங்கு எல்லா வல்ல சிவபெருமானுடைய அருளால் இந்த உலகமே உய்யும் வண்ணம் எல்லாருடைய அல்லல்களும் துன்பங்களும் துக்கங்களும் துயரங்களும் போக்கும் வண்ணம் எல்லா நலங்களும் பெரும் வண்ணம் அடியாருடைய பெருமையை இங்கு இறைவனுடைய அருளால் சுந்தரமூர்த்தி நாயனார் நம்பியாரூர் பெருமான் நமக்கெல்லாம் அருள்கின்றார். இந்த திருப்பதிகத்தை நாம் முழுவதுமாக கேட்டு இன்புற ஸ்டம்பலம் அந்த திருவடியை.